தமிழ் மாறன் தான். அவரு அவரை அவர் வந்து அவரு வந்து அவரு நம்ம நல்லாரு நினைச்சிட்டு இருக்கோம். அவரு தேடுற நல்லாரு ஒருத்தர் இருக்காரு. அவரு செய்யற சாக்ரிஃபைஸ். நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லாரோடு இணங்கி இருப்பதும் என்றே, அவர் வாய்ச்சொல் கேட்பதும் நன்றே அப்படிங்கிற நோக்கத்தை தான் நாங்கள்லாம் இணைஞ்சிருக்கோம் அவங்களோட. ஐயா, அதாவது நன்றி பொருட்டாகும் ஒரு கடமைன்னு சொல்லிருக்கு. நன்றி தான் உலகத்திலேயே சிறந்தது என்னன்னா நன்றி தெரிவிக்கிறது தான். அதை வந்து தம்பி வந்து அவருக்கு அவர் உயிருக்கு புத்துயிர் தந்த தந்த மருத்துவர் பாலகுருமுருகனை அழைத்து இங்கே கௌரவித்திருப்பது நாங்கள் எல்லாம் பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். அதற்கு அதற்கு சாஸ்தி இதாக அதற்கு முத்தாய்ப்பு வைத்ததாக ஒரு நபர் வெளியில இருக்கிற அறிவிப்பு பலகையை பார்த்துட்டு வந்து அவருக்கு சால்வை போத்துறாரு, எங்க தங்கச்சி உயிரை காப்பாற்றினவர் தான் அப்படின்னு. அதாவது மருத்துவ சேவை வந்து சிறந்த சேவை. மெய்வருத்தம் பாராது, பசி நோக்காது, கண் துஞ்சா கண் துஞ்சாருங்கிறதுலாம் மருத்துவர் மருத்துவருடைய சேவை வந்து மிக உயர்ந்தது. அதையும் நாம் பாராட்டுறோம். நூலை பெற்றுக் கொண்டவர்கள் ஜெ இப்போ அண்ணன் ஜெயபால் ரத்னத்தை பண்ணி வச்சு ப பார்த்தோம்னா அவர் எந்த யூனிவர்சிட்டியில் படித்தாருன்னு தெரியாது. என்னன்னா இது நற்றிணையில சொல்லுது, இது குறுந்தொகையில சொல்லுது, இது இதில் சொல்லுது அப்படிம்பாரு. நமக்கே ஆச்சரியமா இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு அடிக்கு ரெண்டு ஸ்டெப்பு கொஞ்சம் நவுந்து உட்காந்துக்கணும். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சவங்களோட நம்ம பழகி என்ன பண்ண முடியும்? நமக்கு நமக்கு உரிச்சு கொடுத்தாதான் சாப்பிட முடியும். இது இதில் வந்து எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறது தான். இது அந்த இது நூல் விளக்க உரை வந்து ஆற்றுவதற்காக மகேஸ்வரி அம்மா வந்திருக்காங்க. அவங்க வந்து எப்படி தெரியுங்களா, இந்த வடவம் சின்ன சின்ன வடவம்லாம் எண்ணெயில் போட்டால் எப்படி இருக்கும், பொறு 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 பொருள் பொரியும். அது மாதிரி தமிழை பொறிச்சு தள்ளிடுவாங்க அப்படியே. நீங்கள் நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் இப்போ இது பண்ணுறதுக்குள்ள கவனத்தை செதற விட்டீங்கன்னா போச்சு, அவ்வளவும் போச்சு. அந்த மாதிரி நல்லா பொறிச்சு எண்ணெயில் பொரிச்ச மாதிரி பொறிச்சு எடுத்துருவாங்க, அட்டகாசமாக செய்வாங்க.
முத்துமாறனை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அவங்க அவர் இருக்க இடம் வேண்டிய வே இருக்க வேண்டிய இடமே வேற. ஏதாவது ஒரு டைரக்டரோட ஏதாவது ஒரு பாட்டு எழுதுறவரோட இருக்கணும். இருந்தால் வந்து அந்த இந்த நம்ம தம்ப தமிழ் பழனி எழுதுறாப்புல அது மாதிரி சிலாகிச்சு ஒரு பெண்ணுனா பெண்ணாக மாறிடுவார், ஆணுன்னா ஆணாக மாறிடுவார். அது மாதிரி இருக்கிறது வந்து இந்த கவிஞர்களுக்கு தான் வாய்க்கும். அது வந்து முத்துமாறனுக்கு நல்லா அருமையாக வாய்த்து இருக்கிறது. அதை அவர் செய்யணும். இந்த அப்புறம் அதே மாதிரி இந்த வசனமல்லி அம்மாவுன்னு சொல்லணும். அவங்க மும்மொழி கற்றவங்க, மும்மொழி கற்றவங்க. அது எந்த மொழி சிறந்த மொழிங்கிறத தேர்ந்தெடுத்து அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. ஆனால் பணி அமர்ந்துக்க வந்தது வேற விஷயமா. ஆனால் தமிழ் ஆசிரியராக அவங்க ஆயிட்டாங்க. இந்த மாதிரி மா மாயகிருஷ்ணன் வந்து அவர் வந்து ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டிட்டு இருக்காரு. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அவர் வாங்கின சர்டிஃபிகேட்லாம் வைக்கிறதுக்கு சர்டிஃபிகேட்லாம் வைக்கிறதுக்கு ஒரு வீடு கட்டிட்டு இருக்காரு. புதுசாக வீடு கட்டிட்டு இருக்காருன்னா சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இது அதாவது ஒரு விமர்சகனுடைய இது என்ன வேட்கை என்னன்னு தெரியுங்கன்னா, பெரிய நாவல் ஒரு கவிதையை படித்தோம்னா என்ன வேற கவிதை இந்த இவர்கிட்ட இருந்து என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி. அந்த சுரேஷ்காரன் நம்ம சுரேஷ்குமார்கிட்டையும் நம்ம சுக பழனிக்கிட்டையும் அதான் எதிர்பார்க்குறேன். அவர்கிட்ட சொல்லிட்டேன், தம்பி உங்கள்கிட்ட இன்னும் இதை விட நாங்கள் எதிர்பார்த்தோம் எதிர்பார்த்தோம் முதல்ல தாங்க யா இந்த ட்ரெய்லர் தான் நாங்கள் விட்றோம் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ராமானுஜம் ஒரு நாள் இப்போ பத்திரிக்கை அடித்து கொடுத்து ஏழு புத்தகம்னாரு. ஏழு புத்தகம், ஏழு புத்தகத்தை ஒரு ஆளு இங்க ஒரு புத்தகத்துக்கே இந்த இருந்து அங்க போய் பார்க்க, அங்க போய் பார்க்கறான், அங்க போய் பார்க்கறான், எங்க கரணம் போடுறான் புரிஞ்ச எங்கேயும் பண்ண முடியல. பத்திரிக்கை அடிச்சா ஆளை காணோம், ஆளை கடிச்சா பத்திரிக்கை காணோம், பத்திரிக்கை அடிச்சா டேட்டு காணோம். ஏழே அடிச்சு ஒரே அடி அடிச்சு நவுத்தி அடிச்சுட்டாரு. இது இல்லை பயனுள்ள புத்தகம். இந்த மாதிரி திறமையான ஆள்களை எல்லாம் வளர்க்குறாங்க. மாரிமுத்தை பத்தி சொல்ல முடியாது. மெட்ரிகுலேஷன்ல இருந்து இப்ப வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு ஆசிரியராக போயிட்டார். அவர் வந்து சிறந்த இதால. அப்புறம் அந்த தொகுப்பாளர் சிவாஜி இருக்காரு, இவர் வைரமுத்து கவிதை சொல்லுன்னா கட்ட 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 கட்டன்னு எக்ஸ்பிரஸ் மாதிரி அப்படி போய்கிட்டே இருக்கும். அது மாதிரி நல்ல ஆளுங்க பிள்ளைங்க. இந்த இவர்களெல்லாம் சேர்ந்து பழகிற அளவுக்கு தான் இந்த இடத்துல பதிய அமைப்பு இருக்குது. அதுலேயும் நாங்கள் இருக்கிறோம் என்பதை நாங்கள் பெருமை கொள்கிறோம். இந்த கவிஞரை பற்றி சொல்லணும். கவிஞர் வந்து அதாவது ஒரு குடிகாரனுடைய மனைவி, அதான் முள் முள்பூவனம். குடிகாரனுடைய மலை மனை இதோட அதனுடைய இது தாபங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறாங்க, ஒன்றுமே நடக்கலை அப்படிங்கிற ஒரு இது. இதில் வந்து ம மகிழ்வு இரங்கல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு கணவன் மனைவியை கொண்டாடுறது, தரித்த க கரு கருத்தரித்த மனைவியை வந்து கொண்டாடுறது தான் அது. அந்த எல்லாரும் இந்த த தயவு செஞ்சு படிங்க. அந்த வளைகாப்பை பற்றி எழுதியிருக்காரு. ஒரு ஆண் எவ்வளவு சிலாகிக்க முடியுங்கிறத அதில் பார்த்துக்கலாம். அது சிறந்த இது. நன்றா நன்றா அருமையாக இதாக இருக்கு. நீங்கள் நீங்கள் அதை வந்து சிலாகிச்சு எழுதியிருப்பாரு. இது என்னன்னா, இப்போ தொழிலே மிகச்சிறந் சிறந்த தொழில் ஆசிரியர் தொழில்ங்கிறது வேற, மிக சிரமமான தொழில் அதான். என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க வீட்டுக்காரமா தலைமை ஆசிரியராக இருந்தவங்க எங்க பேத்திக்கு பாடம் நடத்துறாங்க. பாடம் நடத்தும் போது ரெண்டாவது படிக்கும் போதே முயல் ஆமைய கதையை சொல்றாங்க. முயலுக்கும் ஆமைக்கும் பந்தயம் வச்சாங்க அப்படிங்கும்போது கதையை நிறுத்துங்க. முயல் வந்து தரையில வேகமா ஓடும், ஆமை வந்து நீர்ல வேகமா நீந்தும். இதை ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு பேரையும் கொண்டு கொண்டு போய் யாரு பந்தயம் விட சொன்னாங்களா? இது கதையே உங்களுக்கு தப்பா இருக்க அப்படிங்குது. நிறுத்தியாச்சு, வேற கதை தான், கான்செப்டே தப்பா இருக்குங்குது. இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் வச்சுட்டு எப்படி பாடம் நடத்துறது? முப்பத்தஞ்சு வருஷமா நான் நான் ஏன் நமக்கு தெரிஞ்சு ஐம்பது வருஷமா நான் அறுபது வருஷமா இது உதிக்கல. இது தப்பான தப்பான கதைன்னு நமக்கு உதிக்கல. அப்புறம் அஞ்சாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ்ல வந்து சிபி சக்கரவர்த்தி பாடம் இருக்கு. சிபி சக்கரவர்த்தி பாடத்துல என்னன்னா, புறாவுக்காக தன் தசையே அரிஞ்சு கொடுத்தான். என்ன புறா நான்வெஜ்யா? அது என்ன கறி திங்குமா? முடிஞ்சா தானியம் திங்கும், அப்படி அதுக்கு பிரியப்பட்டுச்சுன்னா புழு பூச்சை திங்கும். கழுகா புற கழுகா வல்லூராது மட்டன் சாப்பிட்றதுக்கு. அது எதுக்கு இதுக்கு இதெல்லாம் எதுக்கு கதை சொல்லிட்டு தெரியலங்கிறாங்க. பாடம் நடத்த முடியல நம்மளால. ஏன்னா நம்மளை விட செய்தியா செய்தி வந்து மாணவர்களுக்கு தெரிந்திருக்கு. அவங்கள மேய்க்கிறது வந்து இது இது ஆரம்ப பள்ளியிலே எப்படின்னு வச்சுங்க, காலேஜில் என்ன பண்ண முடியும்? அவன் இதை இந்த பாட்டு சொல்றதுக்குள்ள இன்னொரு பாட்டு சொல்லிடுவான். அந்த மாதிரி இருக்காங்க. அவங்களெல்லாம் மேய்க்க வேண்டியிருக்கு. ஆசிரியர் தொழில் சிறந்த தொழில், உங்க உங்களுக்கு கிடைத்திருக்கிற வரம் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.